கதிர் ராஜி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. பழனி விஷயத்தில் பாண்டியன் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் கடைக்கு வந்ததுலேருந்து இங்கே பழனிக்கு வந்து மரியாதையே போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவரும் இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. ஏன்னா அவங்க முன்னாடியே பாண்டியன் வந்து பழனியை வந்து திட்டுறதும் செய்கிறதும் அவருக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். பழனி வந்து எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு ரொம்பவே பொறுமையாக இருக்கிறது பெரிய விஷயம்தான். அவர் இடத்துல வேற யாராக இருந்தாலுமே அப்படிலாம் வந்து இருக்கவே மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருட்டு மேலே திருட்டு செய்கிறதுக்கு வந்து இந்த தங்கமயிலோட அப்பாவுக்கு ரொம்பவே வந்து தைரியம் வந்துடுச்சு. ஏன்னா ஒரு விஷயத்துல தான் நம்ம மாட்டலையில அப்படின்னாலும் சம்மந்தின்னு நம்ம மேலெல்லாம் திருட்டு பட்டம்லாம் யாரும் கட்டிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திண்ணக்கத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்த பணத்தையுமே வந்து ஆட்டையை போட வந்து முடிவு பண்ணிட்டார். தங்கமயிலு எவ்வளவோ சொல்கிறாங்க, வேணாம்ப்பா பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு மயில், உனக்கு சீர் கொடுக்கணும், பணத்துக்கு என்ன தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நானே வந்து ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். இப்போது கடவுளாக வந்து இந்த பணத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மயிலுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. ஆல்ரெடி ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்குது, இதில் வந்து நீங்கள் இந்த பணத்தையும் திருடி பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மயில் ரெண்டே ரெண்டு நாள் தான், நானே இந்த பணத்தை மறுபடியும் வந்து இங்கே வச்சிருவேன், நீ அது வரைக்கும் எதுவும் யாருக்கிட்டையும் சொல்லிக்காத, பயப்படாமல் இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. மயிலோட அப்பா கேட்குற மாதிரி இல்லை. அப்புறம் கடைக்குமே வந்து ஆள் வந்தனால சரி மயில் அந்த விஷயத்தை அப்படியே விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பழனி வந்து இங்கே கதிரோட கடைக்கு வந்திருக்கிறாங்க. அப்போது பழனி ஒரு மாதிரி அப்செட்டாகவே வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்கும்போது பழனி இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வரையும் எனக்கு எதுவுமே தெரியலை, நானும் செந்திலும் வந்து இருந்தோம். உங்கள் அப்பா என்ன பேசினாலுமே வந்து நாங்கள் ரெண்டு பேருமே வாங்கிக்கிட்டு அடுத்த நிமிஷமே மறந்து நார்மல் ஆகிடுவோம். ஆனால் இப்போது மயில் அவங்க அப்பா முன்னாடி மாமா கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் பேசுகிறாரு, அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குடா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கதிர் வந்து அப்பா பேசுறதெல்லாம் பெருசாக நினச்சிக்காதீங்க, அவர் எப்பயுமே இப்படி தானே, உங்களுக்கு அங்கே பிடிக்கலன்னா பேசாமல் இங்கே வந்துடுங்க, இங்கே வந்துட்டு நீங்கள் வந்து பாருங்கள், நான் வெளி முக்கால்வாசி நான் வந்து இங்கே இருக்கவே மாட்டேன், வெளியே போயிடுவேன்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை இதெல்லாம் சரி வராது கதிர், மாமா எதுனாலும் வந்து தப்பாக நினச்சிக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் அண்டு ராஜியோட அந்த சீன்ஸ்லாம் இப்போலாம் ரொம்பவே அழகாக தான் இருக்குது. அவங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுத்து இப்போலாம் ரொம்ப நிறையா சீனே வருது, பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் மீனா வந்திருக்கிறாங்க. மீனா வந்து இப்போது த தீபாவளினால வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து சீர் கொண்டு வராங்க சுகன்யா வீட்டில். அதே மாதிரி நம்ம மீனாவுக்குமே வந்து அவங்க அம்மா அப்பா வந்து சீரெல்லாம் வந்து கொண்டு வராங்க. மீனா வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கே மாமா அத்தை வீட்டுக்கே வந்து கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னனால அவங்களும் இங்கேயே வந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் செந்திலுக்கு சுத்தமாக பிடிக்கல. மீனா கிட்ட வந்து பேசுகிறாங்க, இங்கே பாரு, நீ சீர் இங்கே கொண்டு வர சொல்லிட்ட அது ஓகே, ஆனால் தீபாவளிக்கும் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்காத, தீபாவளி நம்ம வீட்டில் தான் கொண்டாடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் நான் இங்கே தான் கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் செந்திலுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. மீனாவோட அம்மா அப்பாவுமே வந்து சீர் கொண்டு வந்துடுறாங்க. எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுகன்யா வீட்டில் இருந்துமே வந்துடுறாங்க. பழனியுமே பார்த்தீங்கன்னா கடையிலேருந்து வந்துடுறாங்க. இங்கே எல்லாருமே வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜிக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, நம்மளுக்கு இப்படி வீட்டிலேருந்து யாருமே கொண்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட கோமதி இருந்துக்கிட்டு நம்ம ராஜிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்மளுக்கு அந்த அதிர்ஷ்டமே இல்லை ராஜி, உனக்கு எனக்கும், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலோட அம்மா அப்பாவுமே பார்த்தீங்கன்னா சீரெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. நம்ம மயில் அதை பார்த்து வந்து சந்தோஷப்பட்டாலும் உள்ளுக்குள்ளே பயமாக இருக்குது. அப்பா பண்ணுற விஷயங்கள்னால கண்டிப்பாக நம்ம மாட்டிக்க தான் போகிறோம், ரொம்ப நாள்லாம் வந்து நம்ம இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல போல், இவர் ஏன் தான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே பயந்துட்டு இருக்கிறாங்க. சரவணன் வந்து நல்லாவே வந்து புரிஞ்சுக்க, இது வந்து அவங்க சொந்த பணத்தில் வந்து இந்த சீரெல்லாம் கொண்டு வரல, திருட்டு பணத்தில் தான் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சரியாக கெஸ் பண்ணிடுறாரு. இங்கே மயிலையும் அவங்க ஃபேமிலியுமே பார்த்தீங்கன்னா சரவணன் அப்படியே வந்து கோவத்தோட முறைச்சிட்டு நிற்கிறாரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மயிலுக்கிட்டையுமே போயிட்டு பேசுகிறாரு. ஏய், இப்போது உங்கள் வீட்டில் இருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்களே இந்த பொருளெல்லாம், அதை வந்து எந்த பணத்துலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க, சொ கொஞ்சம் சொல்கிறியா எனக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் மாமா அப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே மயில் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. இல்லை, இதெல்லாம் திருட்டு பணத்துலேருந்து தானே உங்கள் அப்பா வாங்கிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் மயிலுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. ஏன் மாமா எங்கிட்டலாம் பணம் இருக்காதா, ஆ எல்லோரும் வீட்டிலேருந்து செய்கிறாங்களே, ஏன் அந்தளவுக்கு நாங்கள் வக்கு இல்லாமல் போயிட்டோம் இப்படிலாம் நீங்கள் வந்து பேசுகிறீங்க, எதுனாலுமே வந்து இப்படி நீங்கள் பழி போட்டு பேசுகிறது வந்து ரொம்பவே தப்பு, இந்த விஷயத்த நான் மட்டும் அத்தை மாமா கிட்ட வந்து சொன்னால் பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீங்கள் எல்லாம் களவாணித்தனம் பண்ணுறது ரொம்ப நாளுக்கெல்லாம் நீடிக்காது, சீக்கிரமே இந்த விஷயம் வெளியே வந்து உன்னை கழுத்தை பிடிச்சி இங்கே எங்கள் வீட்டில் வந்து வெளியே தள்ள போகிறாங்க, அது நடக்க தான் போகுது பாரு, அந்த ஒரு நாளுக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், கடவுளுக்கு கடவுள்கிட்ட கூட வேண்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மயில் அப்படியே உள்ளுக்குள்ளே பதறாங்க. மாமா அப்படியே கரெக்டாக எல்லாத்தையுமே சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே இந்த பணத்தை வந்து அப்பாவை வைக்க சொல்லணும் அப்படின்னு அப்படியே நினச்சிட்டு இருக்கிறாங்க. கோமதி கண்கலங்கவும் இங்கே பழனி இருந்துக்கிட்டு கோமதிக்காக பார்த்தீங்கன்னா சீர் கொண்டு வராரு. அவ அவரால் முடிஞ்சது வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. நம்ம கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா கண்கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. பாட்டி வந்து கிளம்பி வந்துடுறாங்க. நான் இந்த வருஷம் கோமதி கூட இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் இந்த தீபாவளிக்கு. அவங்களுமே பாண்டியன் ஃபேமிலியோட சேர்ந்து ரொம்பவே ஜாலியாக வந்து இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் குமரவேல் பார்த்தீங்கன்னா அரசிக்கிட்ட பேசுகிறதுக்காக வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அரசி வந்து இதெல்லாம் பார்க்குறாங்க. இந்த குமரவேலுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை போல், மறுபடியும் மறுபடியும் வந்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், கண்டிப்பாக இவன் வந்து நம்ம அன்னைங்க கையால் தான் அடிபட்டு சாக போகிறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நினச்சிட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் எல்லாமும் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா இங்கே அன்னைக்கே வந்து பாண்டியன் வந்து கடைக்கு போகிறாரு. இங்கே மற்றவங்களாம் வீட்டில் இருக்கிறாங்க. ஏன்னா பழனிக்கு வந்து தலை தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு பழனியை வந்து கடைக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. எங்கள் பாண்டியன் வந்து கடைக்கு போகிறப்ப தான் அந்த பத்தாயிரம் கடன் கொடுத்து போனவர் வந்து வராரு. அப்போது பாண்டியன் வந்து யதார்த்தமாக வந்து கேட்குறாரு, நீங்கள் கொடுக்கணுமே, நானும் சரி நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கேட்டுக்கல, எப்போ தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் வந்து விஷயத்த சொல்கிறாங்க. நான் தீபாவளிக்கு முதல் நாளே வந்து கடையில் வந்து பணத்தை கொடுத்துட்டேனே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்கிட்ட யாரும் விஷயத்த சொல்லலை, யார்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதான் உங்கள் சம்மந்தி வந்து கடையில் இருந்தாங்களே அவங்கக்கிட்ட தான் வந்து கொடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி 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 கேட்டேன்னு தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, என்கிட்ட யாரும் சொல்லலை, அதனால தான் சம்மந்தி கிட்ட தானே கொடுத்தீங்க, அவர் வந்து பத்திரமா வந்து ஒரு இடத்துல வச்சுருப்பாரு, கேட்டதுக்கு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அவர்கிட்ட மன்னிப்பு கூட கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கேட்டனால வந்து தப்புலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்புறம் அப்போவே பார்த்தீங்கன்னா இங்கே பா மயிலோட அப்பாவுமே வந்து கடைக்கு வராங்க. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு, இன்னைக்கு நீங்கள் வீட்டிலே ரெஸ்ட் எடுக்கலாம்ல, எதுக்கு கடைக்கு வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க, பரவாயில்ல பரவாயில்ல, வேலை தானே முக்கியம், தீபாவளி என்ன நம்மளுக்கு என்ன, பிள்ளைங்களுக்கு தான் தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா பாண்டியன் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பணத்தை கேட்குறாங்க. உடனே வந்து அப்படியே சமாளிக்கிறாங்க மயிலோட அப்பா இருந்துக்கிட்டு, ஓ அன்னைக்கு பணத்தை வந்து நான் பழனிக்கிட்ட கொடுத்துட்டேனே, பழனி உங்ககிட்ட கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி பழனி மேலே வந்து போட்டுறாங்க. என்ன சொல்கிறீங்க, இல்லையே அந்த பழனி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனாலும் இவ்வளோ வந்து பொறுப்பு இல்லாமலாம் இருக்கக்கூடாது, அன்னைக்கே நான் அவர்கிட்ட அவர் கையில் கொடுத்து உங்ககிட்ட கொடுக்க சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. சரி சரி நீங்கள் கடையை பார்த்துக்கோங்க, நான் வீடு வரையும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து வீட்டுக்கு வராங்க. இங்கே எல்லாருமே ரொம்ப ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, ரொம்பவே சந்தோஷமாக. அப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவத்தோட வந்து நிற்கிறாரு. இங்கே யாருக்குமே ஒன்றுமே புரியலை. இங்கே பழனி இருந்துக்கிட்டு என்னாச்சு மாமா, கடைக்கு போனீங்க, என்ன போன வேகத்திலேயே மறுபடியும் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே எதுவுமே வந்து பழனிக்கிட்ட கேட்காம பழனி சட்டையை பிடிக்க ஆரம்பிச்சிடாரு. ஏண்டா கொஞ்சம் கூட உனக்கு உனக்கு பொறுப்புத்தனமே இல்லையா? இங்கே சுகன்யாலாம் பயங்கர கோவத்தில் நிற்கிறாங்க. இங்கே கோமதி மற்ற எல்லாருமே ஏன் என்ன ஆச்சு, இப்போ என்ன நடந்தது, நல்ல நாள் முதலுமா இப்படி வந்து நீங்கள் பழனிக்கிட்ட இப்படிலாம் இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, கடன்காரங்க வந்து ஏதோ பத்தாயிரம் கொடுத்தாங்களாமே, மயிலோட அப்பா உங்ககிட்ட அதை தந்தாரமே, அதை எங்கே அந்த பணத்தை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. மாமா சத்தியமாக எனக்கு வந்து தெரியாது, அவர் என்கிட்ட எந்த ஒரு பணமும் வந்து தரலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போது அவர் என்ன பொய்யா சொல்கிறாரு? அவர் தான் உங்ககிட்ட கொடுத்தேன்னு சொல்கிறாரு தீபாவளிக்கு முத நாள். ஆனால் நீ இப்போ இல்லைன்னு சொல்லிட்டு சாதிக்கிற. ஏன்டா ஏன்டா இந்த உனக்கு திருட்டுத்தனம்? அன்னைக்கு தான் ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை வந்து திருடுன திருடுன அப்போவே நான் கண்டிச்சேன். ஆனால் என் மேலே எல்லாருமே கோவப்பட்டீங்க, ஏதோ இவன் வந்து நல்லவன் மாதிரி. இப்போ பத்தாயிரம் ரூபாய் ஒரு வார்த்தை கேட்டிருந்தா கூட நான் வந்து கொடுத்துருந்துருப்பேன். அதை விட்டுட்டு இப்படி என்ன திருட்டுத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்பவே கேவலமாக வந்து பழனியை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, மாமா எனக்கு அந்த பணத்தை பற்றி எதுவுமே தெரியாது, என்கிட்ட பணம் யாருமே தரலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் பாண்டியன் அதை கேட்கக்கூட தயாராக இல்லை. இன்னொரு பக்கம் மயிலுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு குத்துது. ஆனாலுமே அந்த இடத்துல வந்து எதுவுமே வந்து பேசிக்க மாட்றாங்க. அப்பா வந்து இப்படி பழிய தூக்கி போட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு யோ கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் வந்து தன்னோட அப்பா தான் இந்த விஷயத்த பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து யார்கிட்டயுமே சொல்லலை. அப்படியே கல் மாதிரி தான் நிற்கிறாங்க. சரவணனுக்கு பயங்கர கோவம் வருது. அப்பா சும்மா சும்மா நீங்கள் வந்து மாமா மேலே நீங்கள் வந்து பழிய தூக்கி போட வேணாம். மாமா தான் இந்த விஷயத்தில் வந்து தப்பு பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா எப்படி நினச்சிக்கிறீங்க? அதான் மயிலோட அப்பா தான் தெளிவாக சொல், அவர் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்பிடுவீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் நம்ம தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. இங்கே எல்லாருமே வந்து பழனிக்கு சப்போர்ட்டாக தான் வந்து பேசுகிறாங்க. ஆனால் பாண்டியன் வந்து அதை கொஞ்சம் கூட வந்து ஏற்றுக்காம ப பழனியை வந்து கன்னத்திலே பலார்னு ஒரு அறை வச்சாங்க. உண்மையை சொல்ல போறியே இல்லையா? அந்த பணத்தில் என்ன என்ன பண்ண? ஓ அந்த பணத்தை வச்சுதே உன் அக்காவுக்கு அந்த சீர் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தியா? அதுக்கு என்ன அவ்வளோவா ஆச்சு? ஏண்டா உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா? இப்படி திருட்டுத்தனத்தில் தான் வந்து செய்யணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. பழனி அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் சுகன்யா முன்னாடி அடி வாங்கி நிற்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. இங்கே சுகன்யா வந்து அப்படியே காரி துப்புறாங்க பழனி முகத்திலே. இதுக்கு வந்து உங்களுக்கு அசிங்கமாக இல்லை, இன்னும் இந்த வீட்டில் இருந்து நீங்கள் அசிங்கம் தான் பட போகிறீங்களா? இனி நான் அந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து கிளம்ப போகிறாங்க. இனி பழனி என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலை. பாண்டியன் பண்ணுறது ரொம்பவே கேவலமாக இருக்குன்னு தான் சொல்லணும். சீக்கிரமே வந்து நம்ம சரவணன் வந்து உண்மையை நிரூபித்து இந்த தங்கமயிலையும் அவங்க அப்பாவையும் வந்து துரத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.